டிசம்பர் இருபத்தி ஒம்பது திங்கட்கிழமை ஒவ்வொரு வாரமும் திருவிக்கா பேச்சு பயிலரங்கம் நடக்கும். இன்று நடக்கவில்லை, ஒத்தி வைத்துள்ளார்கள். அதில் பல உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதில் ஒருவர் வரதராஜன், நன்றாக பேசுவார். பல புத்தகங்கள் பற்றியெல்லாம் கதைகள் சொல்வார், கருத்துக்களாக இருக்கும். அருமையாக பாடுவார், சங்கீதத்தோடு பாடுவார். ஏதாவது ஒரு தகவலை சொல்லுவார். அது அரசு அதிகாரியாக இருந்தவர் என்று அவரை சந்தித்தேன். திருவிக்கா நகர் அந்த கால்பந்து மைதானத்தில் அவருடன் பேசிக் கொண்டிருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவருக்கு அந்த கே கே ஆர் நகர் அதில் ஒரு ஃப்ளாட்டில் தான் இருக்கார். அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே அவரோட தொடர்பு இல்லாமல் போயிட்டுது. இன்றைக்கி அவரை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். முதல் விஷயம். இரண்டாவது, வான்மீகர் வான்மீகர் என்ற ஒரு முனிவர் வாழ்ந்து அவருடைய ஜீவ சமாதி வால்மீகி தெருவில் இருக்கிறதாக படித்தேன். அது திருவான்மியூர். இந்த வால்மீகர் பெயரை வைத்துத்தான் திருவான்மியூர் என்று வந்தது. அந்த தெருவுக்கு பெயர் வால்மீகி என்று பெயர் வைத்துள்ளார்கள். வால்மீகி கம்பராமாயணத்தை எழுதியவர். அவர் கதைகள் தான், பல கதைகளை தொகுத்தவர் தான். அவருக்கென்று ஒரு கோயிலை பஞ்சாபில் நிறுவியுள்ளார்கள். அதை படித்தேன். அவருக்கென்று ஒரு கோயிலையும் கட்டியுள்ளார்கள் பஞ்சாபில்தான். அதையும் பார்த்தேன். ஏனென்றால் ஒரு காவிய தலைவன் அல்லவா? ராமனுக்கு கோயில் இருக்கிறது, ராவணனுக்கு கோயில் இருக்கிறது, பஞ்சபாண்டவர்களுக்கு கோயில் இருக்கிறது. அந்த வகையில் வால்மீகிக்கும் ஒரு கோயில் வைத்திருப்பது ஒரு தகவல் தான். மனிதனால் மனிதன் தானே. அவரை பற்றி பல தொன்ம கதைகள் இருக்கிறது. வழிப்பறி பண்ணுவார், அவர் சொல்கிற காலமெல்லாம் ஒரு மூவாயிரத்து ஐநூறு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பார்த்து தான் நான் சொல்கிறேன். அவருடைய வாழ்ந்த காலம் மூவாயிரத்து ஐநூறு என்று பிசி, அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்போ அது அச்சிடப்பட்டது தாமதமாக இருக்கலாம். ஆனால் அவர் எழுதிய இராமாயணம் அது சமஸ்கிருதத்தில் தான் முதன் முதலில் எழுதப்பட்டது. அதன் பிறகுதான் பல மொழிகளில் மாற்றப்பட்டுள்ளது. இந்த தகவலுக்காகத்தான் இதை நான் பதிவு செய்கிறேன். வால்மீகி திருவான்மியூர், அங்கே திருவான்மியூருக்கும் இவருக்கும் சந்தம் சம்பந்தமே இல்லை. கம்பராமாயணத்தை எழுதியவர் அவர் கம்பர். மயிலாடுதுறைக்கு அருகாமையிலே தேரிழந்தூர் என்ற ஊரில் இருக்கிறது. ஆனால் வால்மீகி அவர் இருக்கக்கூடிய இருந்த இடம் வடநாடு தான். ஆனால் அவருக்கென்று கோயில் வைத்திருக்கிறது பஞ்சாப் மாநிலம். என்ன இந்த தகவலை மட்டுமே உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. எல்லோரும் இன்புற்றிருக்க நாம் ஒன்றிணைந்து இருப்போம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.